வணக்கம் நண்பர்களே. இன்றைய உணவே மருந்து பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது அத்திக்காயும் அவரைக்காயும். அத்திக்காய்ன்றது நான்கா நறுக்கி மத்தியில் உள்ள விதையை நீக்கிட்டு தண்ணீர்ல கழுவுன பின்னாடி தான் சமைக்கணும். அத்திக்காய் தோற்பு ருசியோட இருக்கும். இதை பருப்போடு சேர்த்து குழம்பு வைக்கலாம். அத்திக்காயும் பருப்பையும் சேர்த்து வதக்கி பொரியலும் செய்யலாம். அத்திக்காயில பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் இருக்கு. இதால மலச்சிக்கல் நீங்கும், வெள்ளை ஒழுக்க நிறுத்தும், சீதபேதி குணமாகும், வாயுவை போக்கும், ரத்த மூலம் குணப்படுத்தும், மேகம், வாதம், உடல் வெப்பம் ஆகியவையும் போகும். புண்ணை ஆற்றத்துக்கும் சூட்டுடம்புக்கு உபயோகப்படும் இது. இதோட சீரகம் அல்லது புதினா சேர்த்து சமைக்கிறது நல்லது. மூலவாயு, மூலக்கிராணி, ரத்தம் மூலம், வயிற்றுக்கடுப்பு அத்தனையும் பிஞ்சு அத்திக்காயை சமைச்சு சாப்பிட்றதால நீங்கும். இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு கூட இது மிகுந்த வரப்பிரசாதமா இருக்கு. அவரைக்காய், அவரைக்காயில பல வகை இருக்குங்க. பச்சை அவரை, வெள்ளை அவரை, ஊதா அவரை, மிக அமல அவரை, ஆஹ் பட்டை அவரை, நீல அவரை, குட்டை அவரைக்காய் இப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பிஞ்சா பார்த்து வாங்கணும். முத்துன அவரைக்காயில நார் இருக்கும். அவரைக்காயை கண் பார்வையை சுத்தப்படுத்தும், மலத்தை இலக்கி வெளியேற்றும், வாத நோயை நீக்கும். இது வந்து நீண்டு வளரும் கொடியில காய்க்கிற ஒரு காய்கறி. புரதச்சத்து அதிகமா இருக்கு, நார்ச்சத்து, பிற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சுவையான மற்றும் சத்தான ஒரு காய்கறி. இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுது. இதுல முதிர்ந்த உலர்ந்த விதைகளும் பயன்படுத்தப்படுது. இதில் கரக்கூடிய நிறைய நார்ச்சத்து இருக்கு. இது செரிமானத்திற்கு உதவும். இதன் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் காரணமா ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்க இது உதவுது. அவரைக்காய் பொரியல், சாம்பார் போன்ற பலவித தென்னிந்திய உணவுகள்ல பயன்படுத்தப்படுது. பச்சை அவரைப்பருப்பு இல்ல முதிர்ந்த அவரைக்கொட்டை போன்றவையும் உணவு வகைகள்ல சேர்க்கப்படும். இது வந்து சொறி சிரங்கையும் போக்கும், பத்தியத்துக்கு உதவும், சூட்டு உடம்புக்கு நல்லது. பிளட் பிரஷர் என்னும் நோய்க்கும் அவரைக்காய் ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் அவரைக்காய் பிடிக்குமா? அத்திக்காயை நீங்க சமைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல தெரிவிக்கலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.